நாட்றம்பள்ளி சார் பதிவாளர் அலுவலகத்தில் போலி ஆவணங்களை தயாரித்து நில மோசடி பத்திர எழுத்தாளர் சிவராமன் உள்பட ஏழு நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா பச்சூர் அடுத்த பழையப்பேட்டை கிராமத்தில் வசிப்பவர் கல்யாணி, கணவர் பெயர் கஜேந்திரன். இவருக்கு மேற்படி கிராமத்தில் சொந்தமான நிலம் உள்ளது. இந்த நிலத்தை மேற்படி கிராமத்தில் வசிக்கும் சின்னத்தோட்டன் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களான ராஜ்குமார், கனகராஜ், ஜெயலட்சுமி, ராமி, புஷ்பா, நந்தினி, சங்கீதா ஆகியோர் நாட்றம்பள்ளி சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திர எழுத்தாளராக பணியாற்றி வரும் சிவராமன் என்பவருடன் கூட்டு இணைந்து மோசடியாக போலி ஆவணங்களை தயாரித்து நிலத்தை அபகரித்துள்ளதாக திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் இன்று நேரில் சந்தித்து மனு அளித்தார். அதில் கூறியதாவது: எனக்கு பச்சூர் அடுத்த பழையப்பேட்டை கிராம சர்வே எண் முன்னூற்று எண்பதின் கீழ் ஒன்று ஏவில் ஏழு புள்ளி ஒன்றரை சென்ட் நிலம் உள்ளது. இந்த நிலமானது மேற்படி கிராமத்தைச் சேர்ந்த கஜேந்திரன் தகப்பனார் பெயர் குண்டன் என்பவர்களிடமிருந்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிரயமாக பெற்றேன். இந்நாளன்று வரை என்னுடைய அனுபவத்தில் தான் இருந்து வருகிறேன். நிலைமை இவ்வாறு இருக்க எனக்கு கிரயம் அளித்த குண்டன் என்பவரின் தந்தையார் பெயர் சின்னத்தோட்டன். அதேபோன்று மேற்படி கிராமத்தைச் சேர்ந்த ராஜ்குமார், கனகராஜ் அவர்களின் தந்தை பெயரும் சின்னத்தோட்டன் ஆகும். இந்த நிலையில் மேற்படி கிராமத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் மற்றும் கனகராஜ் ஆகியோர் தன் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து தனக்கு பாத்தியமான ஏழு புள்ளி அரை சென்ட் நிலத்தை நாட்றம்பள்ளி சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திர எழுத்தாளராக பணியாற்றி வரும் கே பந்தாரப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த சிவராமன் என்பவருடன் இணைந்து போலியான ஆவணங்களை தயார் செய்து பத்திரம் செய்து மோசடி செய்துள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பாக நாட்றம்பள்ளி சார் பதிவாளர் அவர்களை சந்தித்து புகார் அளித்த நிலையில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனையடுத்து மோசடி பத்திரம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி நாட்றம்பள்ளி காவல் ஆய்வாளர் அவர்களிடம் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து எனக்கு பாத்தியமான என்னுடைய நிலத்தை போலியான ஆவணங்களை கொண்டு பத்திரம் செய்து மோசடி செய்துள்ளதாக மேற்படி ஏழு நபர்கள் மீது கடுமையான சட்டம் மேற்கொண்டு எனது நிலத்தை மீட்டுத் தருமாறு திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் இன்று நேரில் சந்தித்து மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட காவல் கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
வந்து டிஎஸ்பி கிட்ட நாங்க அனுப்புறோம், நீங்க அங்க போய் பாருங்க, உங்களுக்கு தக்க நடவடிக்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க. எங்க சொத்து கண்டிப்பா எங்களுக்கு வேணும், போர்ஜரி பண்ணிருக்கிறாங்க, உண்மை எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை நம்ம கேட்கறோம். நம்ம அதை கேட்க போகும்போது தரகோரமே நம்மள தேவையில்லாத வார்த்தைகள் கேட்கறாங்க. இது தெரிஞ்சு நம்ம தம்பி முப்பதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சு முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு அங்கிருந்து இங்க வந்திருக்கிறான். இதுக்கு நமக்கு கண்டிப்பா நியாயம் வேணும், உங்ககிட்ட நாங்க வந்திருக்கிறோம். ஆஹ் வந்து நம்ம கேட்கறோம். மேடம் வந்து கேட்டா நாங்க எஸ்பி டிஎஸ்பி கிட்ட அனுப்பிச்சிருக்கிறேன் நானு, நீங்க அங்க போய் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும், நீங்க அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாங்க மேடம்.
அரசு வாரண்ட் எங்களுக்கு கண்டிப்பா வேணும். அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அவங்கள. அதனால நம்ம அதை தான் நம்ம வந்து கேட்டுட்டு இங்க தான் நிக்கிறோம் நாங்க.
பத்திர ஆஃபீஸரும் ரைட்டரும்.
ஆஹ் போர்ஜரி பண்ணிக்கிறது பத்திர ஆபீசர் ரைட்டரும் இது சிவராமன் அவங்க தான் ரெண்டு பேர் பண்ணிருக்கிறாங்க. நம்ம அதை கேட்கறோம். கேட்கும் போது பண்ணி கொடுக்குற பண்ணி கொடுக்குறோம்னு அவங்க சொல்லினே இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை வர கிடையாது. ஆஹ் போலீஸ் ஸ்டேஷன்ல எந்த நடவடிக்கை வரல, ரிஜிஸ்ட்காரங்கிட்ட எந்த நடவடிக்கை வரல. நம்ம யார்கிட்ட போக முடியும்? உங்ககிட்ட தான் வர முடியும். மேம் உங்ககிட்ட நாங்க வந்திருக்கிறோம். இவங்க கிட்ட வந்து நம்ம கேட்கும் போது நீங்க டிஎஸ்பி கிட்ட அனுப்பிச்சிருக்கிறோம் நாங்க, நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதனால இங்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பா எங்களோட நியாயம் வேணும். எங்களுக்கு எங்க சொத்து எங்களுக்கு வேணும். எங்களை தரகுற தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறாங்க. மன உடைச்சலாகி நம்ம ரொம்ப ம- நொந்து போயிருக்கிறோம். மூணு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு கல்யாணம்ன்றவங்க எங்க தம்பி ஒய்ஃபு வீட்டுல இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு இதுல எங்கன்னா வெளியில போனாலே நமக்கு பாதுகாப்பு இல்லை. அவன் ஏதாவது அடி- அடிச்சு கொன்னுருவேன், அதை பண்ணிருவேன், இதை பண்ணிருவேன், வீட்டை இடிப்பேன், வீட்டை வந்து பூட்டு போட்டு வருவேன் அப்படின்னாலும் தேவையில்லாத வார்த்தைகள் வருது. நீங்க கொஞ்சம் பார்த்து கவர்மெண்ட் எங்களுக்கு ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு எங்களோட நியாயம் வேணும். எங்களுக்கு வா- வாங்கி கொடுங்க. எங்களுக்கு அடுத்த நடவடிக்கை எங்களுக்கு அரசு நடவடிக்கை கண்டிப்பா எங்களுக்கு எடுத்து வாங்கி கொடுங்க.
அரசனுடைய.